ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட நீங்கள் அநேக வேதனையோடு கூட இருக்கிறதாக கர்த்தர் காண்பிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லா ஜெபம் பண்றீங்க, சில காரியத்துக்காய் காத்திருக்கிறீங்க, உங்கள் ஜெபத்துக்கு பதில் வராதது நிமித்தமாக நீங்கள் வேதனையோடு கூட இருக்கிறீர்கள். ஆனால் மறந்து போகக்கூடாது, நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்று சொன்னால் விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர் என்பதை ஒரு நாளும் என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்து போகக்கூடாது. அவர் காலதாமதம் செய்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தேவன் சிறப்பானதை தருவார், தரமானதை தருவார் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய முற்பிதாவா இருக்கிறதான ஈசாக்கை கொஞ்சம் நோக்கி பாருங்கள். ஈசாக்குக்கு திருமணமாகும் பொழுது நாற்பது வயதில் அவனுக்கு என்ன செய்தது என்றால் திருமணமானது. அவனை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் வாசிக்கிறோம். மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அவன் மனைவி கற்பந்தரிக்கும்படிக்கு கர்த்தர் செய்தார். எனக்கு அருமையானவர்களே பாருங்க, நாற்பது வயதுல திருமணமாகி அவனுக்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை, அதாவது இந்த ரெபெக்காள் கற்பந்தரிக்கும் பொழுது அவனுக்கு வயது எவ்வளவு தெரியுமா? அறுபது வயதுல தான் அவன் ஏசாவையும் யாக்கோப்பையும் என்ன செய்தான், பெற்றெடுத்தான் என்று நம்ம ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் வாசிக்க முடிகிறது. இருபது வருஷம் அவன் காத்திருக்கிறான். இருபது வருஷம் அவள் ரெபெக்காள் மலடியாய் இருக்கிறாள். கொஞ்சம் நினைத்து பாருங்க, நிறைய பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நல்ல நிகழ்ச்சிக்கோ ஏதோ ஒரு வெளியில ஒரு நிகழ்ச்சிக்கு போகும் பொழுது உடனே கேட்கிற வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? உங்களுக்கு எத்தனை பிள்ளை இருக்குது, உங்க பிள்ளை என்ன படிக்குது, உங்க குடும்பத்துல உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை கேட்பார்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கும் பொழுது எனக்கோ குழந்தை இல்லை என்று சொல்லும் பொழுது எவ்வளவு வேதனை பாருங்கள், எவ்வளவு தலைக்குனிவு என்பதை நினைத்து பாருங்கள். இதன் நிமித்தம் அநேகர் என்ன செய்வது என்று சொன்னால், திருமணமாகி சில ஆண்டுகள் ஆன உடனே எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கும் போகிறதே கிடையாது. எனக்கோ குழந்தை இல்லையே, என்னைய ஆண்டவர் நினைக்கவில்லையே, என்னை வாழ்க்கையில ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த வேதனை என்று சொல்லி புலம்பிக் கொண்டு வீட்டிலே அமர்ந்து கொள்வார்கள். குடும்பத்துல சரியாய் பேசுவதில்லை, மகிழ்ச்சி இழந்து போய் நிந்தையோடு அவமானத்தோடு வெளியில போய் எந்த ஒரு காரியத்தோடு கூட நிற்பதும் இல்லை. மகிழ்ச்சியை அனுபவிக்காதபடிக்கு சிலர் காணப்படுகிறீர்கள். இன்னைக்கு நீங்க வேதனையோடு கூட இருக்கிறீர்கள் என்று சொல்லி அறிந்துதான் உன் வேதனையை நீங்க வேண்டுதலை கேட்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உன் வேண்டுதலை கேட்கிற நான் இருக்கிற மகளே, உன் விண்ணப்பத்தை கேட்கிறதுக்கு நான் இருக்கிற மகளே, உன் கஷ்டத்துல பங்கெடுத்துக் கொள்வதற்கு நான் இருக்கிற மகளே, நான் சில காலங்கள் உனக்கு காலதாமதமாகிறதா, நான் சிறந்ததை தருவேன். உனக்கு என்ன செய்வேன்னு சொன்னால், உன் கற்பத்திலிருந்து எப்படி ரெபெக்காள் கற்பத்திலிருந்து ரெட்ட பிள்ளையை பெற்றெடுத்தாளோ, ஆண்டவர் அவளுக்கு ரெண்டு சந்ததிகளை தந்து ஆண்டவர் ஆசீர்வதித்தாரோ, அதே போல உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், அதே போல உன்னை சிறந்திருக்க செய்வேன். வேலைக்கு கஷ்டப்படுறீங்களா? நல்ல வேலையே கிடைக்கலையே, தாமதமாகிறது. எதெல்லாம் தாமதமாகிறதோ, எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்காமல் இருக்கிறதோ, கர்த்தரை சோத்திரம் பண்ணி பாருங்கள், கர்த்தரை நீங்கள் உயர்த்தி பாருங்கள். நிச்சயமாய் ஒரு காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். எந்த கால ஆண்டவரை? இந்த காலத்தை வைத்திருக்கிறார். இந்த காலத்தில் நீங்கள் சந்தோஷமா இருப்பீர்கள், மகிழ்ச்சியா இருப்பீர்கள். வேதனை நீங்கி உங்கள் வேண்டுதலை கேட்டு இந்த நாளில் அற்புதங்களை கர்த்தர் செய்வார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, எப்படி எங்களுடைய முற்பிதாவா இருக்கிறதான ஈசாக்கையும் ரெபெக்காள் குடும்பத்தை ஆசீர்வதித்தீரோ, அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து அந்த சந்ததியிலிருந்து ஒரு பரிசுத்த சந்ததியை கொண்டு வந்து இந்த பூமியை நிரப்பினீரோ, அதே போல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, வாழ்ந்திருப்பார்களாக, வேதனை நீங்குவதாக, உம்முடைய பிள்ளைகள் சுகித்திருக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.